சரியான குளிர்ப்பா. என்னப்பா இது, இங்கே ஊட்டி மாதிரி ஆயிடுமோ?
ஆமாடா.
ஏய் ஏய், என்னடா பண்றீங்க இங்க?
தலைவரே குளிர்காங்க.
கொளுத்தி விட்டு என்னடா பண்றீங்க? ஆமா ஆமா, குளிர் குளிர். ஆமா சரி, இப்பயே வந்துட்டீங்களா?
சூப்பரா இருக்குல்ல?
நாளைக்கு காலைல 11 மணி நடக்கிறதுக்கு என்ன முன்னாடி நாளே வந்து கொளுத்தி நிக்கிறீங்க என்ன?
ஆமா தலைவர், தலைவரே தளபதியை பாக்குறதுக்கு நாங்க முன்னாடியே வந்துட்டோம். வந்து பார்த்தா குளிர் நடுக்குது.
சரி,
அதனால இது பண்ணிட்டு இருக்கோம். அவன் தளபதி என்ன பண்ணிட்டு இருக்கிறாரோ வீட்டுல.
அவரு என்ன பண்ணி நிப்பாரு? 16 நம்பர்ல ஏசி வச்சு தூங்கி நிப்பாரு. காலைல 10 மணி தாண்டா அங்கிருந்து கிளம்புறாரு. என்னடா நீங்க ஒழுங்கா பாத்து கொளுத்துங்க. டேய் தம்பி பர்பேச, ஒரு 2 பேரும் இங்க அனுப்பிச்சு விட்றா. இவங்க குளிர் பத்தலன்னு மொத்த இடத்தையும் கொளுத்தி விட்டுருவானுங்க. இவனுங்க பாத்துக்கிட்டே இரு, என்ன வேணாலும் பண்ணுவானுங்க இவனுங்க.
நாங்க ஒரு இடம் பார்த்து வச்சுக்கிறோம் ஏறத்துக்கு.
ஆமா தலைவரே.
அது மாதிரி அங்க பாரு, 40 அடியில ஒரு கம்பம் வச்சுக்கிறாங்க தளபதி பேனரு.
அந்த மரத்தை வெட்டி விடுங்க, அந்த மரத்தை வெட்டி விட்டுருங்க, அதை தூக்குங்க தூக்குங்க.
தலைவர் தலைவர் இன்னொரு ஹெல்ப் தலைவர்.
தலைவரே இதெல்லாம் அநாகரிகம் தலைவரே, இது சரியில்லை.
தலைவர் அந்த பேனர் வைக்கிறதுக்கு 40 அடியில ஒரு கம்பம் வச்சுக்கிறாங்க. அதை சுத்தி இதெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. அதெல்லாம் கிளீன் பண்ணிட்டீங்கன்னா ஏறதுக்கு ஈஸியா இருக்கும்.
ஏறக்கூடாதுதான்டா போட்டே வச்சுக்கிறான். எங்கே இருங்கோ.
நைட்டோ நைட்டா கிளியர் பண்ணிக்கலாம்.
சரி சரி
ஆ சரி.
என்னடா அவன் ரெட் சிக்னல் நின்னு டான்ஸ் ஆடி நிக்கிறான்.
ஆமா தலைவரே.
தரதெல்லாம் புடிச்சதுங்க, என் உயிரை வாங்குறதுக்குன்னே வருதுங்க. வேற பாட்டே கிடைக்கலையாடா உனக்கு. கரெக்டா மாட்டி விடுறானுங்க. ஏய் பாத்து கொளுத்துங்கடா, பாத்து
சரி தலைவரே.
சரி சரி.
கொளுத்துங்க. ஏய் எல்லாம் அப்படி வாங்கோ, எல்லாம் இப்படி போங்கோ, அப்படி வாங்கோ, இப்படி போங்கோ. இங்கு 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 இங்கு
தலைவரே தலைவரே, என்ன தலைவர் வேணும்? தண்ணி வேணுமா?
இங்கு.
ஏய் யாராவது தண்ணி ஏத்தணுமாப்பா? ஜெயலா
ஏய் தமிழக வெற்றி இக்கு விட்டானுங்கடா, வெற்றி கழகம் இக்கு விட்டானுங்க பாரு. தற்கொலை படிங்கடா படிங்கடா. போடா, இக்கு போடு, இக்கு ஓட்டு, இக்கு ஓட்டு, இக்கு இக்கு
போடா. மாத்திரை மாத்திரை மாத்திரை.
தலைவர் தலைவர் என்ன ஆயிடுச்சு? இங்க அவனை கூப்பிட்டானா?
இக்கு இல்லடா அவன்.
அப்புறம் தண்ணி வேணுமா?
ஐயோ இங்க பாருடா, உடல்நிலை சரியில்லாதவங்களா வேணாம் நான் வந்துக்கிறானுங்க பாரு.
தண்ணி எடுத்துட்டு.
காக்காவளி வந்துருக்குது பாரு, தூக்கிட்டு போடா போடா, ஏதாவது ஆயிரம் போடா போடா.
ஐயோ தலைவர்
ஐயோ இன்னொரு சம்பவம் காத்து நிக்கிறானுங்களே.
ஏய் அப்பா தம்பிகளா, இந்த பக்கம் வாப்பா. ஏன்ப்பா அந்த பக்கம் போற? இப்படி வாங்க, இப்படி தம்பி, அங்க போவாதீங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்கடா, இப்படி வாங்கடா, ப்ளீஸ் தயவு செஞ்சு இந்த பக்கம் வாங்கடா தம்பி, வாங்க தம்பி. ஏன் மேலே ஏறி குதிக்கிற? மேலே ஏறி குதிக்காதப்பா, அமைதியா வாங்க, அமைதியா பொறுமையா வந்துட்டு போங்க. மாநாடு நல்லபடியா நடத்தணும். தம்பி ஏன்பா உடையாடுறீங்க? எதுக்கு உடையாடுறீங்க? பொறுமையா வாங்க, பொறுமையா வாங்க, நடந்து வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையா நடந்து வாங்க.
குழந்தைங்க குழந்தைங்க கூட்டுறாங்க.
தம்பி எப்பா என்னப்பா குழந்தைங்களை கூப்பிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. நல்லபடியா நம்ம நாடகம் நடத்தணுமா இல்லையா? ஒழுக்கமா நடத்தணுமா இல்லையா?
ட்ரிபிள்ஸ் ட்ரிபிள்ஸ் வராங்க பாருங்க.
தம்பி இதான் தப்புப்பா, இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது.
ஏறி குதிக்கிறாங்க மாதிரி, ஏறி குதிக்கிறாங்க மாதிரி, ஏறி குதிக்கிறாங்க மாதிரி.
ஏன்ப்பா இப்படி பண்றீங்க? ஏன்டா இப்படி பண்றீங்க? ஒழுங்கா வந்துட்டு ஏம்மா கர்ப்பிணி பெண்லாம் எதுக்குமா வரீங்க? வீட்டுல பத்திரமா இருங்கம்மா. இங்க வந்து என்ன கூட்டத்துல ஒண்ணு கிடக்க ஒண்ணு ஆயிடுச்சுன்னா என்னம்மா பண்றது?
இந்த தளபதி காரை ஃபாலோ பண்ற மாதிரி 100 ஸ்பீட்ல ஃபாலோ பண்ற மாதிரி சித்திர போற மாதிரி.
ஐயோ, எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல எனக்கு. டேய் ராசா, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க?
அப்பாடா, இவ்வளவு நாளா நானே கத்தி நிக்கிறேன். இப்பதான் எனக்கு ஒரு தொட ஆடு மேல வந்துக்குது. அதாவது இப்படி கத்தி கத்தியே என் பொழப்பு ஓடிடுமோன்னு நினைச்சேன். நல்ல வேலை என்னான் இருந்து எல்லா சுமையும் தூக்கி நீங்க கத்துங்க. இனிமே உங்களுக்கு இதான் வேலையே, உங்க வாழ்க்கை முடிஞ்சிச்சு, இதான் உங்க வேலையே.
பரவாயில்ல பரவாயில்ல, எனக்கு இந்த வேலை நல்லா தான் இருக்கு. ஆனா கட்சிக்குள்ள இதுக்கப்புறம் உங்களுக்கு தான் வேலை இருக்குமான்னு தெரியல. இந்த ஓரமா நில்லுங்க.
என்ன சொல்றீங்க? என்ன என்ன சொல்றீங்க?
இந்த பேனரை பாருங்க.
தளபதிக்கு பக்கத்துல நானு ஈக்குவலா பொக்கே கொடுக்குற மாதிரி நல்லா இருக்கா? இந்த படம் பாருங்க, தளபதி, அடுத்து என் போட்டோ பெருசா, அடுத்து உங்க போட்டோ, அதுக்கு நிகர ஆதோ போட்டோ. இதுக்கப்புறம் உங்களுக்கு வேற அந்த போட்டோ பாருங்க, அந்த சட்டையை பாருங்க. ஒரு பக்கம் யாரு? தலைவர், இன்னொரு பக்கம். இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் கட்சியை.
இல்ல இல்ல நானே பாத்துக்கிறேன்.
ஏன்
குடுங்க, நீங்க குடுங்க. ஏய் பைக்ல ட்ரிபிள்ஸ் வர சரி எடுக்கிற, கீழே போடு. நீங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க, நானே கத்திக்கிறேன் போங்க. ஐயோ கொஞ்சம் விட்டா என் வேலைக்கு ஆப்பு வச்சிருவாங்க. ஏய் ஏம்மா கர்ப்பிணி பொண்ணு, என்னம்மா நீ என் தாலி இருக்க வர, போமா அங்கிட்ட போ.
தளபதி இதோ வந்துட்டே இருக்காரு மாப்பிள்ள.
எப்படா வருவாரு?
ஆமா பாத்தா.
கத்தாதீங்க, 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 கத்தாதீங்க. ஏய், எச்சி, ஏய், கருமா, கருமா, ஏய், கத்தாதீங்க. ஏய், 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 இரு, இரு, இருங்க, இருங்க, இருங்க. கத்தாதீங்க, இருங்க, இருங்க. எல்லாம் ஒண்ணு ஒண்ணா பண்ணுங்க, இருங்க.
தலை போட்டு போட்டு பாரு.
சரி.
சரியா
ஏய், ஏத்துறியா ஏத்துறியா? தலைவர்.
போதும் போதும் போதும்.
No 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 நான்
வரட்டா? வரட்டா? போங்க.
தளபதி
போங்க.
தளபதி தளபதி.
சார், இப்ப விஜய் பாக்குறதுக்கு கூட்டத்துக்கு வந்திருக்கீங்க, இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய முழு ஆதரவும் இந்த கூட்டத்துல இருக்கிறதுனால, குபேரனுடைய அந்த சுபிக்ஷ ஒளியும் இந்த இடத்துல இருக்கிறதுனால இன்னைக்கு அமோகமான ஒரு வரவேற்பு இந்த இடத்துல இருக்கு.
ம்.
இன்னைக்கு எந்த ஒரு சீர்குறையும் இல்லாம இந்த கூட்டம் என்பது அழகாக நடந்து முடியும் அப்படின்னு வர்ண பகவானே வந்து ஆசீர்வாதம் செய்யக்கூடிய அளவுக்கு இந்த கூட்டம் இன்னைக்கு இருக்கும்.
ம். வர்ண பகவான். சார், இப்ப கரூர்ல அப்படி ஒரு சம்பவம் நடந்தா?
இல்ல நீங்க அப்படி பேசாதீங்க. கரூருடைய சம்பவத்துக்கு யாருமே காரணம் இல்ல, விஜய் காரணம் இல்ல, யாருமே காரணம் இல்ல. அதுக்கு காரணம் அவருடைய ஜாதகம். அவருடைய ஜாதகம் 8ஆம் கட்டத்துல சகுனி உட்கார்ந்து இருக்குது. புசி மாதிரி யாரோ ஒரு ஆளு முதுகுல ஏறி எம மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஆதவ மாதிரி இந்த மாதிரி ஏழரை வேலையெல்லாம் பாக்குறாங்க. அவங்க காரணம் இல்ல.
ம்.
ஆனா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா தெய்வ குருவா அவங்கதான் காரணம். அந்த தெய்வ குருவை தான் நீங்க வந்து அரெஸ்ட் பண்ணணும். அவங்கள புடிச்சு உள்ள போடுங்க. அவங்கனாலதான் இன்னைக்கு கரூர்ல அப்படி நடந்து போயிருச்சே. மத்தபடி இவர் பாவம், இவருக்கு ஒண்ணுமே தெரியாது, இவர் அப்பாவி சுச்சுப்பா.
ம்.
அதனால இவரை போட்டு எதுவும் செய்யாதீங்க. அவர் ராசி சரியில்லை பாவம்.
ம்.
ராசி சரியா இருந்தா அறுத்து தள்ளிடுவாரு,
ம். ம். சரி, இப்ப அடுத்து 26ல அவர் தான் ஜெயிப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா ஜெயிப்பாரு. அதை எப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, அவருக்கு கிழக்கு திசையில சுக்கிரன் இருக்காரு, வடக்கு திசையில சனி பகவானும் பின்னாடி புடனி பக்கம் குபேரனும் உட்கார்ந்து அவருக்கு மொத்த ஆதரவும் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால அவரு 268 தொகுதியிலேயே அவர் வெற்றி பெறுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளுமே கட்டம் சொல்லுது.
அவங்க ஆதரவு குடுக்குறாங்க, மக்கள் குடுக்குறாங்களா?
268 தொகுதியிலையும் ஜெயிப்பார் அவரு.
சரி, என்ன சின்னம் தேர்ந்தெடுப்பாரு? என்ன?
அவர் 10 சீட்டு வச்சிருக்காரு. அந்த 10 சீட்டுல அவருக்கு எந்த பாப்பாரு, எந்த சின்னம் எது அப்படின்னு சொல்லி அவருக்கு அருள்வாக்குல இருந்து கட்டம் என்ன சொல்லுதோ, எந்த திசையை அந்த அந்த போடுவாங்கல்ல இப்படி சங்க, அது எந்த திசையில சொல்லுதோ அதுல இருந்து அவர் ஒண்ணு செலக்ட் பண்ணுவார்.
ம்.
அதுதான் அவருடைய சின்னம். அதனால அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சந்திரனுடைய ஒளி மூலியமாவே அவருக்கு அந்த அருள்வாக்கு கிடைக்கும்.
அப்ப சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் கொடுக்காது, இவரே தேர்ந்தெடுத்துக்கலாம்.
தேர்தல் ஆணையம்க்குலாம் அதிகாரம் ஒண்ணுமே கிடையாது, அதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவர் தான் இந்த கூழலை போட்டு உள்ள போட்டு என்ன தேர்ந்தெடுப்பார். அவருக்கு எது கண்ணை மூடி தொடுறாரோ அதுதான் சின்னம். அந்த அளவுக்கு அவருக்கு செல்வாக்கு அதிகமா இருக்கிறது.
சரி, இதே மாதிரி ஊர்ல இருந்து ஒரு 10 பேர் கிளம்பி வந்துருவீங்கல்ல?
ஆமா, வந்துருவோம்.
சரி, நன்றி நன்றி.
பாப்பா எங்க வந்திருக்கீங்க? இங்க எதுக்கு வந்தீங்க?
விஜய் அண்ணாவை பாக்குறதுக்காக வந்திருக்கேன்.
ஆ பாத்து பாக்க போறீங்க இப்போ?
பாக்க போறேன்.
ஆ
ஏன்னா டிவில போய் உட்காந்தா விஜய் அண்ணா படமே போட மாட்றாங்கண்ணா, வீணா போன படம் எல்லாம் போடுறாங்க.
ஆ விஜய் அண்ணா படமும் அப்படித்தானமா இருக்கும். சரி சரி, விஜய் அண்ணாட்ட உங்களுக்கு என்னம்மா ரொம்ப பிடிக்கும்?
விஜய் அண்ணா பார்த்தாலே எனக்கு பிடிக்கும். அவர் நல்லா பாடுவாரு, சூப்பரா டான்ஸ் ஆடுவாரு, நல்லா லவ் பண்ணுவாரு, எல்லாமே பிடிக்கும்.
ஆ சரி. ஆ எஸ்கே அண்ணாவை பிடிக்குமா?
பிடிக்கும்.
ஆ
அவரும் சூப்பரா டான்ஸ் ஆடுவாரு, நல்லா நடிப்பாரு.
இப்ப புதுசா வந்திருக்கிற பிரதீப் அண்ணா அவரு?
அவரும் முடி நல்லா இருக்கும்.
ஆ சூர்யா அண்ணா பிடிக்குமா?
சூர்யாவை பிடிக்கும்.
கார்த்தி அண்ணா?
எல்லாரையும் பிடிக்கும்.
எல்லா அண்ணனையும் பிடிக்கும். விஜய் அண்ணா பிடிக்கும்.
பிடிக்கும்.
ஆ சரிம்மா சரி. இப்ப வந்து விஜய் படம் என்ன நல்லா பாத்திருக்கீங்க நீங்க?
நான் எல்லா படமே பாத்திருக்கேன்னா, அதுவும் அந்த அந்த காலத்து படம் எல்லாமே பாத்திருக்கேன், ஒண்ணு விடாம பாத்திருக்கேன்.
ஆ ஆ உனக்கு ஓட்டு வரப்ப ஜனநாயகன் அந்த காலத்து படம் தான்மா. போ போ, இங்கெல்லாம் வராது அதுக்கப்புறம்.
என்ன இளவி இது கத்திக்கினே கீது, இது என்ன எப்படி இது? ஐயோ பருஷே பருஷ் இங்க வையேன்.
சொல்லா.
என்னடா இது ஒண்ணுமே புரியலடா, இது என்ன இலவுடா இது?
இது பேரு வாக்கி டாக்கினா.
ஆ
வாக்கி டாக்கி இங்க இருந்து நம்ம அங்க இருப்பாங்கல்ல கூட்டத்துல, போன்ல டவர் கிடைக்காது கூட்டத்துல.
ஆ
இப்ப இதுல இருந்து பேசி அங்க தண்ணி இல்ல பாரு, தண்ணி கூட, இங்க சோறு போடுங்க, அங்க ஆள் இல்ல பாரு, அங்க ஆள் வந்து அப்படி சொல்லலாம்.
அப்படியா? அதை வச்சு நீ என்ன பண்றது? இதை வச்சு இப்போ
இதை வச்சு ஒரு 20 ரீல்ஸ் எடுத்துருங்க.
அதுதான் திங்குற.
ஆமா,
எங்க இந்த பல் டாக்டர்? எங்க பல் டாக்டர்?
இதோ வர ரீல்ஸ் எடுத்துருக்கிறாரு பாருங்க.
என்ன இது வைக்கிற இதானே இத கூட ஆனே பண்ணல.
ஆமாண்ணா,
தெரியாது.
அதான் இதை வச்சு எத்தனை இல்லை தனிய.
அது ஒரு 50 60க்கு மேல போயிட்டு இருக்கு.
இப்ப ரெண்டு பேரும் அதுக்கு தான் வந்துக்கிறீங்க இங்க.
ஆமா,
சரி, உங்க மாவட்டத்துல இருந்து காரைக்குடி புதுக்கோட்டையில இருந்து எத்தனை பேர் வந்தீங்க? எல்லாம் எங்க இப்போ?
அவனுங்க எங்க இருக்கானுங்க
எங்கெங்கயோ இருக்கிறானுங்க, எங்க இருக்கிறானுன்னு தெரியல அவனு.
நமக்கு அக்கறை தேவையில்லை. நமக்கு நம்ம கூட கூட்டு வந்த கேமராமேனை மட்டும் கரெக்டா பக்கத்துல வச்சுக்கிட்டீங்க.
அதெல்லாம் தெரியாது. ஆமாண்ணா.
போய் சிறப்பா பண்ணுங்க, போங்க, சமூக சேவையை போங்க.
அம்மா இல்லைன்னா கொள்கை பரப்ப முடியாதுண்ணே.
ஆமாமா பண்ணுங்க பண்ணுங்க, போங்க போங்க.
தம்பி.
அது ஒரு 2 ரீல்.
இந்த இதுக்குள்ள இருக்க ஒரு ஆங்கிள் எடு, வா வா போனேப்பா.